ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களை யார் நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான். இப்போது கரண்ட்டாக யார் உங்களை நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். யாரோட மனசில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டாப்பிக்கில் பண்ணதில்லை, பட் இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆகுதான்னு பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு ஒரு தாட் இருக்கும், இவங்க இப்போ நம்மளை நினைக்கலாம் அப்படின்னு. அந்த பர்சன் உங்களை இப்போ நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த ரீடிங் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை, யாராவது வேறு யாருக்காவது இது ஃபிக்ஸ் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிற வேறு ரீடிங் ஏதாவது இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லைங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஓகே, இப்போ உங்களை யார் நினச்சிட்ருக்காங்க பார்க்கலாமா? ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸை இப்போது கரண்ட்டாக யார் நினச்சிட்ருக்காங்க? ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. Ace of Cups, the Fool, Eight of Cups, Four of Swords, Eight of Swords. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா பார்க்கலாம் இப்போ உங்களை யார் நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு. And bottom of the deck Five of Cups. Okay, இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ உங்களை யார் நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். அஞ்சு கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Ace of Cups, Fool, Eight of Cups, Four of Swords and Eight of Swords. Bottom of the deck Five of Cups வந்திருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து உங்களை ரொம்ப டீப்பாக நினச்சி ஒரு ரெக்ரெட்டில் ஒரு லாங்கிங்கில் இருக்கிறது மாதிரியான ஒரு ஸ்ப்ரெட் தான் இது. அந்த மாதிரி எனர்ஜி தான் காட்டுது. இப்போ நம்ம ஒவ்வொரு கார்டாகவே பார்க்கலாம் யார் உங்களை நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த பர்சன் வந்து உங்களுக்காக இன்னுமே வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க, ஓவர்ஃப்ளோடு எமோஷன்ஸோடு இருக்காங்க. ஓகே, ஏற்கனவே உங்ககிட்ட பழகி உங்களை விட்டு விலகி போன ஒரு நபர் மாதிரி தெரியுது. ஓகே, இந்த ஸ்ப்ரெட்ஸ்லாம் பார்க்கும்போது ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்பவும் உங்கள் கூட ரீகன்சைல் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு சான்ஸ் கொடுத்து கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வந்து ஒரு ஏக்கம் இருக்குது. ஓகேவா, திரும்பவும் ஒரு சான்ஸ் கிடைக்குமா இவங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு, சேர்ந்து பழகிறதுக்கு அப்படின்னு ஒரு ஏக்கம் மனசுக்குள்ளே இருக்குது. இது வந்து நியூ லவ் இல்லை. ஓகே, ஒரு ரெனியூட் லவ்னு தெரியுது. அண்ட் அந்த பர்சன் வந்து உங்களை எமோஷ்னலாக ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா, இதுதான் ஏஸ் ஆஃப் கப்ஸ் மூலயமா நமக்கு தெரிகிற ஒரு மெசேஜாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா தி ஃபூல். இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, உங்களை பற்றி தைரியமாக ஒரு ஸ்டெப் எடுக்கலாமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அந்த பர்சன். ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்கள் கூட பேசணும், உங்கள் கூட ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்குது. பட் ஃபுல்லி ஜம்ப் பண்ணுற லெவலுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு இன்னும் தைரியம் வரல. அதாவது உங்களுக்கு ஃபேவராக உங்களை நோக்கி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான தைரியம் அந்த பர்சன் கிட்டே இன்னும் வரல. ஓகேவா? அவங்க மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, திரும்ப போய் பேசலாமா, நான் காண்டாக்ட் பண்ணால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நான் பேசினா அவங்கக்கிட்டேருந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தாட் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக விலகி போன ஒரு பர்சன் தான் உங்களை இப்போ நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பர்சன் வந்து பாஸ்டில் வந்து உங்ககிட்டேருந்து விலகி போனவங்க. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப அன்பு கொடுத்துருக்கீங்க, பாசத்தை கொடுத்துருக்கீங்க. பட் உங்களை உதாசீனப்படுத்திட்டு உங்களை ஹர்ட் பண்ணிவிட்டு அவங்க விலகி போயிருக்காங்க. ஸோ அது வந்து லவ் இல்லாமல் போனாங்க அப்படிங்கிறத விட நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, நிறைய கன்ஃபியூஷன் இருந்திருக்கு, நிறைய பயம், நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவ் மெஜாரிட்டி இருந்ததால் அந்த பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து விலகி போயிருக்காங்க. நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு விலகி போயிருக்காங்க, மூவ் ஆகியிருக்காங்க. பட் இப்போ வந்து டிஸ்டன்ஸ்க்கும் செப்ரேஷனுக்கும் ரொம்ப நினச்சி வருத்தப்படுறாங்க. ஏன் வந்தோம், ஏன் பிரிஞ்சு வந்தோம், பிரச்சனைகளாக கூடவே இருந்து சரி பண்ணியிருக்கலாமே, குழப்பங்களை கூடவே இருந்து தீர்த்துருக்கலாமே, ஸோ எதுக்காக வந் தனியாக வந்தோம், எதுக்காக பிரிஞ்சு வந்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அவங்க வந்து ரெக்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? கூடவே இருந்து எல்லா ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வலி ஏக்கம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ரொம்பவே வருத்த வருத்தத்தோடு இருக்காங்க இப்போது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பர்சன் வந்து இப்போ வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பட் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க, ஒரு ரெஸ்ட் பீரியடில் இருக்காங்க. உங்களை பற்றி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு healing card. Four of swords வந்து இப்போது ஒரு ஹீலிங் கார்டு. இது வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை மீன் பண்ணுது. அவங்க வந்து இப்போ ரெஸ்ட் மோடில் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பிளானிங் மோடில் இருக்காங்க. மைண்டை வந்து ரொம்ப காமாக வந்து வச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி மைண்டை காமாக வச்சு திங்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு அட்டம்ப்டில் தான் இப்போ இந்த பர்சன் இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ ரொம்ப மென்டலி ஸ்ட்ரக் ஆகி இருக்காங்கங்கிறது தெரியுது. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேணும் அவங்க லைஃப்லங்கிற எண்ணம் இருக்குது. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது நீங்கள் இருந்தால் தான் சந்தோஷம், ஹாப்பினஸ் எல்லாமே வரும் அப்படின்னு. ஆனால் காண்டாக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை ஓப்பன் ஆகிறதுக்கோ வந்து அவங்களுக்கு வந்து தைரியம் இல்லை. உங்களை நெருங்கி வரத்துக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. ஏதோ ஒரு மென்டல் பிளாக்ல இருக்காங்க. அது வந்து ஒரு கில்ட், ஃபியர், ஒரு இன்செக்யூரிட்டி, இல்லை வந்து ரிஜெக்ஷன் ஃபியர், இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து கூட அவங்கள வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து அப்போ அவங்கள விட்டு விலகி வந்தேன், அதனால் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆனாங்க. இப்போ நான் திரும்ப போனால் அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு யோசனை வந்து அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. அதை தான் அவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க இப்போது. ஓகேங்களா? அடுத்து பாட்டம் ஆஃப் the deck வந்து ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வந்தது இல்லையா? அது வந்து ஒரு ரெக்ரெட் எனர்ஜி, ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜி. அண்ட் இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கார்டு. ஏன்னா அவங்க வந்து உங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்கிற ஒரு கார்டு இது. ஓகேவா? உங்களையே தான் நினச்சிட்டு இருக்காங்க, உங்களை பற்றி தான் யோசிக்கிறாங்க. உங்களை நினச்சி அந்த ரெக்ரெட் ஃபீல், அந்த மிஸ்ஸிங் ஃபீல், அந்த சாரோ, இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த கார்டு வந்து நமக்கு ரொம்ப ஹெவியாக வந்து மீன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து உங்களை இழந்ததுக்காக தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிற மாதிரி ஒரு கில்ட்டில் இருக்காங்க இப்போது. ஓகேங்களா? ஸோ உங்களோட அப்சன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களை நினச்சிட்டு இருக்கிறது யார், உங்களை இப்போது நினச்சிட்டு இருக்க அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் யார் அப்படின்னு பார்த்தா, அது உங்களோட பாஸ்ட் லவ்வராக இருக்கலாம், இல்லை செப்ரேஷனில் இருக்கிற உங்கள் பர்சனாக இருக்கலாம், இல்லை உங்ககிட்டேருந்து விலகி போன ஒருத்தராக இருக்கலாம், நீங்கள் லவ் பண்ணவர், இல்லை வந்து ரொம்ப சீரியஸ் கனெக்ஷனில் இருந்த ஒரு பர்சனாக இருக்கலாம். ஓகேங்களா? அண்ட் இப்போ வந்து சைலண்ட்டாக இருக்காங்க, உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணுறாங்க, கில்ட்டில் இருக்காங்க, அண்ட் ரெக்ரெட் ஃபீல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? திரும்ப உங்ககிட்ட வரணும் அப்படின்னு ஸ்டெப் எடுக்கணுங்கிற ஆசை இருக்குது, பட் அதுக்கான தைரியம் கொஞ்சம் கூட இல்லை இந்த பர்சன் கிட்ட. ஓகே, ரொம்ப ஒரு தைரியம் இல்லாத ஒரு ஒரு ஆளாக இருக்காங்க இவங்க. ஓகே, அண்ட் அவங்க தான் இப்போ வந்து உங்களை நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, லிட்ரலி மனசில் வந்து வலிகள் எல்லாமே இருக்குது, பட் வலியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க உங்களை பிரிஞ்சதால். பட் இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்காங்க, அதுக்கான தைரியம் இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான் இப்போ உங்களை நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு ரீசனேட் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி உங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா, இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ அவங்களோட Next Action என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, யார் நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பர்சனோட Next Action என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். Ten of Swords, hmm Chariot reversed, Moon, Devil, Magician. Okay, five cards வந்திருக்கு. இந்த ஃபைவ் கார்ட்ஸில் நா நாலுமே மே நாலு மேஜர் ஆர்கானாஸ் இருக்குது. இந்த ஃபைவ் இந்த ஃபைவ் கார்ட்ஸில் நாலு மேஜர் ஆர்கானாஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்க்கலாம் உங்கள் பர்சனோட அந்த பர்சன் உங்களை நினச்சிட்டு இருக்கிற அந்த பர்சனோட Next Action என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். Okay, bottom of the deck பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து மொத்தம் அஞ்சு கார்ட்ஸ் எடுத்திருந்தோம். Ten of Swords, Chariot reversed, Moon, Devil, Magician. Okay, இப்போ இந்த ஃபைவ் கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சனோட உங்களை நினச்சிட்டு இருக்க அந்த பர்சனோட Next Action என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் ஃபைனலாக கிங் ஆஃப் கப்ஸோட எனர்ஜியையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா டென் ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ ரொம்ப ஒரு உடஞ்சி போயிருக்காங்க. ஓகே, ரொம்ப வலி வேதனையோடு இருக்காங்க. நான் வந்து அவங்கள மிஸ் பண்ணிட்டேனா அப்படிங்கிற ஒரு ஃபீல், அதாவது உங்களை இழந்துட்டோமா இழந்துட்டேனா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அவங்க மைண்டில் வந்து ஒரு பெயின்ஃபுல் எண்டிங் ஃபீலிங் வந்து ஆல்ரெடி இருக்குது. ஓகேங்களா? இதனால் அவங்க வந்து எப்படி மோட்டிவேட் ஆகிறது, ரொம்ப வருத்தம், வலி, வேதனையில் இருக்காங்க. தான் செய்த தவறுகள், தான் எடுத்த தவறான டிசிஷன்ஸ் இதெல்லாம் நினச்சி ரொம்பவே வந்து இந்த பர்சன் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப வலி வேதனையோடு இருக்காங்க. திரும்ப ட்ரை பண்ணணும், இந்த சுச்சுவேஷனை மாற்றணும், சைலண்ட்டாக இருந்ததை முடிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாமே அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. இது வந்து ஆக்ஷனுக்கு முன்னாடி வர ஒரு எமோஷ்னலி ஒரு ஒரு ராக் பாட்டம் அப்படி வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபேஸ் இது. ஸோ இந்த பர்சன் வந்து திரும்ப உங்ககிட்ட வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணி பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இப்போ போனால் அவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் இருக்குது. அதுவும் அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் ஸ்டக்காகி நிற்கிறதுக்கான ஒரு பிளாக். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா சேரியட் ரிவர்ஸ்ட். இந்த பர்சன் உடனே வர மாதிரி இல்லை. ஓகேங்களா? அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும், உங்ககிட்ட வரணுங்கிற ஃபீலிங் இருக்குது. இந்த சுச்சுவேஷனை மாற்றணும், பழைய மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே இருக்குது. பட் அவங்களால எந்த ஸ்டெப்புமே எடுக்க முடியல. ஸோ அவங்க வந்து உடனே ஒரு ஃபார்வர்ட் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க இப்போ. ஓகேங்களா? அவங்க ரொம்ப ஸ்டக்காக இருக்காங்க, டைரக்ஷன்லெஸ்ஸில் இருக்காங்க அண்ட் ஒரு பயத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் இமீடியட்டாக அவங்க டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அண்ட் யூஸ்வலாக two to three weeks delay card இது. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்தால் என்ன நடக்கும், நான் போனால் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா, நான் செஞ்சது தவறா, நான் சரியான நபர் தானா அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. அவங்களுக்கு இன்னுமே அந்த தைரியம், உங்களை திரும்பவும் வந்து காண்டாக்ட் பண்ணுற, கனெக்ட் பண்ணுற, இல்லை உங்ககிட்ட பேசுறதுக்கான எந்த ஒரு தைரியமும் இல்லை. ஓகேங்களா? அதுதான் இந்த ரிவர்ஸ்டு சேரியட் ரிவர்ஸ்ட் மூலயமா நமக்கு ஸ்ப்ரெட் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா மூன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ வந்து ஒரு கன்ஃபியூஷன், ஃபியர், இன்செக்யூரிட்டி அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் பயங்கர ஒரு இன்டென்ஸ் ஃபியர் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அதிகமான பயத்தில் இருக்காங்க.
ராங் அசம்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவங்கள வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணுது. ஓகேங்களா? அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு கிளாரிட்டியுமே வரலை இப்போ வரைக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போகணும், அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வரைக்கும் எந்த டிசிஷன் எடுக்கிறது, என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் மூவ் என்னங்கிறதுக்கான கிளாரிட்டி இல்லை. ஸோ அவங்க யார்கிட்டையுமே எதையுமே ஷேர் பண்ணாமல் இருக்காங்க. மனசுலையே வந்து ஒரு மாதிரி ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மனசுக்குள்ளே நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ஒரு மன போராட்டத்துக்குள்ளே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்கிறாங்க. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா டெவில் கார்டு. ஓகே, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா இதுதான் ஒரு மெயின் ட்விஸ்ட்டே. மூன் ப்ளஸ் டெவில் காம்போ வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்களை விட மாட்டாங்க. ஓகே, உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகி போக மாட்டாங்க. உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களோட எனர்ஜிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்சஸ்ட் ஆகிருக்காங்க. ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்காக அட்டாச்ட் ஆகிருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களோட மைண்டில் வந்து ஒரு டே அண்ட் நைட் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. அப்படியே ரெண்ட் ஃப்ரீயாக அவங்க மைண்டில் இருக்கீங்க. ஓகேவா? அவங்க உங்களை பற்றி நினைக்காத நிமிஷமே இல்லை, எப்போவுமே உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஓவர் திங்கிங்கில் பாதி நாள் நினைக்கிறாங்க. அண்ட் அந்த ரெக்ரெட், அந்த கில்ட் அதில் பாதி நாள் நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ எப்போவுமே உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கனெக்ட் ஆக வேண்டிய புல் வந்து ஹெவியாக இருக்குது. ஓகே, டெவில் வந்து ஓவர் அட்டாச்மெண்ட், ஓவர் அடிக்ஷனை மீன் பண்ணுறது, அண்ட் மூன் வந்து எமோஷன்ஸை மீன் பண்ணுறதா இருக்கிறதுனால ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆவாங்க. அந்த புல்லிங் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ டெவில் கார்டோட ஆக்ஷன் என்ன அப்படின்னா, நான் திரும்பவும் அவங்க லைஃப்லேருந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். நான் அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க எனக்கு வேணும் அப்படிங்கிறது தான். அவங்கள நான் மிஸ் பண்ணக்கூடாது, அவங்கள நான் விட்டுருக்கக்கூடாது. ஏற்கனவே தப்பு பண் ஏற்கனவே தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து அவங்கள விடுற மாதிரி இல்லை, அவங்க எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு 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 ஸ்ட்ராங் அப்சஷனில் இருக்காங்க. ஓகே, உங்களை விடுற தாட் கொஞ்சம் கூட இல்லை அவங்களுக்கு. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா மெஜிஷியன் கார்டு. ஓகே, ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம், ஃபைனலாக அவங்க கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுத்துருவாங்க. ஓகேவா? இதுதான் ஃபைனல் அவுட்கம். டிலே இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும், நிறைய கில்ட் இருக்கும், பட் ஃபைனலி கம்யூனிகேஷனை உங்கள் பர்சன் இனிஷியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? கண்டிப்பாக அவங்க உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுவாங்கங்கிறது இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. மெசேஜ் பண்ணலாம், ஏதோ ஒரு கான்வர்சேஷனை உங்கள் கூட ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு பேசுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு ரீகன்சிலேஷன் அட்டம்ப்ட் கண்டிப்பாக உங்கள் பர்சன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா தெரியுது. ஸோ அவங்க வந்து அவங்களோட எனர்ஜியை வந்து திரும்பவும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஸ்டெப் எடுக்க போகிறாங்க. ஓகே, அதுதான் ஃபைனலாக இந்த கார்டு மூலயமா தெரியுது. And bottom of the deck பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு இல்லையா?
ஸோ இந்த கிங் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் வந்து சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறது தான். He still loves you deeply. Okay, twenty four bar seven அவர் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்டேபிளாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அந்த அந்த லவ் தான் வந்து அவங்கள வந்து திரும்ப உங்ககிட்ட கொண்டு வருது, புல் பண்ணுது, அட்ராக்ட் பண்ணுது. ஒரு டிரைவிங் எனர்ஜியாக இருக்கிறது அந்த லவ் தான். ஓகேங்களா? ஸோ கிங் ஆஃப் கப்ஸ் வந்து எப்போவுமே வந்து திரும்ப உங்களுக்கு வரப்போகுது, ஆல்வேஸ் ரிட்டன் அப்படிங்கிறத சொல்கிற ஒரு கார்டு. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரப்போகிறாங்க, உங்கள் ஃபைனலாக ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, உங்ககிட்ட வரப்போகிறாங்கங்கிறது தான் ஸ்பிரிட்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலிமா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபைனல் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ அவங்க வந்து ஒரு மென்டல் பிரேக் டவுனில் இருக்காங்க, ஒரு ரெக்ரெட்டில் இருக்காங்க. உடனேலாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுப்பாங்க. டிலே இருக்குது, ஃபியர் அண்ட் கன்ஃபியூஷன் நிறையா இருக்குது. அது எல்லாமே சேர்ந்து அவங்கள பிளாக் பண்ணுது உங்ககிட்ட சே சேர்றதுக்கு, உங்ககிட்ட உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு. அது எல்லாமே அவங்கள ஸ்லோ பண்ணிகிட்ருக்கு. அவங்க வந்து உங்களை பற்றி ஒரு ஹெவி அப்சஷனில் இருக்காங்க, ஒரு லாங்கிங் எனர்ஜி ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஃபைனலாக உங்கள் பர்சன் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, எப்படியோ உங்களை டெஃபினட்டாக அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அவங்களோட ரியல் நெக்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னா, காண்டாக்ட் பண்ணுவாங்க. கம்யூனிகேஷன் அட்டம்ப்ட் வந்து ஒரு எமோஷ்னல் ஓப்பன்னஸோடு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன், அதாவது உங்களை இப்போ நினச்சிட்டு இருக்கிற பர்சன் யார், அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லை ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பொருந்தவே இல்லையா, அப்போ இது நமக்கான ரீடிங் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஓகேவா? இது இப்போ உங்களுக்கு பொருந்தலைங்கிறதுக்காக இது ஒரு பொய்யான ரீடிங் அப்படின்லாம் நீங்கள் வந்துட்டு யோசிக்க வேண்டாம். ஓகே, உங்களுக்கு பொருந்தலைன்னா இது உங்களுக்கானது இல்லை. You can scroll it or you can skip it. Okay, எல்லாருக்கும் எல்லா ரீடிங்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா நான் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போடுறேன். ஒரு வீடியோவில் உங்களை தான் நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன், இன்னொரு வீடியோவில் இல்லை வரத்துக்கு டிலே ஆகும்னு சொல்லுவேன், இன்னொரு வீடியோவில் உடனே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனர்ஜி சொல்கிறது தான், ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். இது வந்து யாரோ ஒருத்தருக்கான ஒரு ரீடிங் மட்டும் இல்லை, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். இவ்வளோ கலெக்டிவ்ஸ் இருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான திங்கிங், ஒவ்வொரு மாதிரியான சுச்சுவேஷனில் இருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு ரீடிங்கும் ஒவ்வொருத்தருக்கு ஃபிக்ஸ் ஆகும், ஒவ்வொருத்தருக்கு ஃபிக்ஸ் ஆகாமல் போகலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, உங்களுக்கே புரியும். எனிவேஸ், இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மற்றவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி ஆர் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. Okay, thank you.